வணக்கம். ஆஹ் இது வந்து திராவிட பள்ளியிலேருந்து நான் அந்த பேச்சு பயிற்சி வகுப்புக்காக ஐயா சுபவீரன் பாண்டியன் ஐயா வந்து பயிற்சி ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ அது நேரில் போகிறப்ப நிறைய தகவல்கள், நிறைய அனுபவங்கள்லாம் எங்களுக்கு பகிர்வாங்க. அதில் ஒன்று தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் எதுவும் ஆயிரம் தத்துவத்தில் ஒரு தத்துவத்தை சொல்லியிருக்கோம். ஆஹ் ஸ்- நூறு நண்பர்களோட பழகுறதுக்கும் ஒரு சிறந்த பேராசிரியரோட பழகுறதுக்கும் ரெண்டும் ஒன்று தான். ஏன் அப்படின்னா, சிறந்த நூறு நண்பர்கள் சமம் ஒரு சிறந்த பேராசிரியர். ஸோ அதனால தான் நான் வந்து சிறந்த பேராசிரியர், துறை சார்ந்த பேராசிரியர் ரொம்ப டச் வச்சு பழகிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா அது நமக்கு நிறைய அனுபவங்களை, இந்த வாழ்க்கையில் தேவையான விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். அது ஐயா சுபவீரமணி ஐயா அவங்க சொன்னாங்க. ஏன்னா அவர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், அவங்க சிறந்த பேச்சாளர். அவங்க எங்கேயோ ஒரு பேச்சு பேச்சு பேசுறதுக்காக போயிருக்காங்க. அரங்கத்தில் பேசுறதுக்கு போயிருக்காங்க. அங்கே ஒருத்தர் வந்து அந்த பக்கத்தில் லோக்கலில் இருக்கவங்க வந்து ஐயா வணக்கம் ஐயா, எல்லோருமே ஆஹ் கொஞ்சம் ரீச்சலாக சொல்லுவாங்க, ஐயா வணக்கம் ஐயா அப்படி அப்படின்னு அறிமுகப்படுத்திக்குவாங்க. சரின்ட்டு ஐயா வந்து சரி இப்போ வந்து நம்ம ஆ சரிங்க நம்ம கொடுத்து எல்லாம் பேசிட்டு ஆ ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு அந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லி ஏதோ ஒன்று பேசி இந்த கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்ப ரொம்ப கழுத்தை அறுக்கிற மாரி ரொம்ப ரம்பம் போட்டுட்டே இருந்திருக்காப்புல. ஐயா ஆகா இன்னைக்கு ஏதோ ஒரு இதில் மாட்டி நினச்சிட்டு ஒரு கொஞ்சம் சகிச்சு பார்த்துருக்காரு. ஒரு இடத்துக்கு அப்புறம் நல்லா பேசுகிறீங்க, அந்த மைக்கை கொடுக்கணும், கொஞ்சம் அங்கே பேசுங்க, அந்த கருத்துக்கள்லாம் வந்து நல்லா நீங்கள் பேச நல்லா இருக்க மாதிரி இருக்குது பேசுங்க ஐயா சொல்லியிருக்காங்க. அவர் உடனே சொல்லியிருக்காரு, இல்லைங்க எனக்கு மேடையில் பேசி பழக்கம் இல்லை அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, இங்கே பேசுகிறப்ப அப்படியே மேடையில் பேசுங்க, உங்களாம் கை தட்டுவாங்க, நீங்கள் பேச்செல்லாம் மாறலான்னு இருக்காரு. அப்போ இல்லை இல்லை மேடையெல்லாம் நான் பேச முடியாது. ஏன் நீ பேச முடியாது, எல்லாரும் பேசலாமே, நீ உண்மை பேச பேசுகிறேன். அப்போ தான் சொல்லியிருக்காரு, அந்த ரம்பம் போட்டவர், மேடையில் போனால் உண்மையை தான் பேசணும், கண்டெல்லாம் பேச முடியாது. நான் அப்போ அவருக்கே தெரிஞ்சிருக்குது, மேடையில் போனால் உண்மையை தான் பேசணும், பொய் பேச முடியாது, பிரச்சனை வந்து தெரியுது. இதை ஏன் இந்த காலையில் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, பெரும்பாலும் தனி மனிதர்களாக பேசும்பொழுது வந்து எதை வேணாலும் பேசலாம், எதையோ பேசலாம், ஒரு கூட்டாக பேச பேசலாம். ஆனால் ஒரு மேடை ஏறி ஒரு பொது வெளியிலையோ அது மாதிரி பேசுகிறப்ப உண்மையை தான் பேச முடியும், பொய்யை பேச முடியாது. ஏன் அப்படின்னா அது ரெக்கார்ட் ஆகி போகும், நீங்கள் வந்து அதை சமாளிக்க முடியாது. ஸோ அதனால் பெரும்பாலும் வந்து நம்ம வந்து பொதுவெளியில் பேசுகிறப்ப நிறைய விமர்சனம் வரும். ஏன்னா நிறைய விவரம் தெரிஞ்சவங்க எல்லாருமே நமக்கு வந்து பாராட்டு சொல்லுவாங்க. கொஞ்சம் விவரம் தெரியாதவர்கள் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளோட எளிதாக பழகிறவங்க வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. அதை பெருசாக எடுக்கக்கூடாது. நம்ம எடுத்த துறையில் நம்ம வந்து மேலும் மேலும் போகணும், வருமானத்துக்கு மட்டும் இல்லை, தன்னைத்தானே முழுமைப்படுத்திக்கிறதுக்காக தான் ஒரு துறையில் நிறைய பேர் செயல்படுறாங்க. ஸோ அதனால் மனிதர்கள் எப்போதுமே ஒரு சம்பளத்துக்காக வேலை மட்டும் இல்லாமல், ஒரு லட்சியத்துக்காக ஒரு பயணம் மட்டும் இல்லாமல் ரெண்டு மூணு வழிகள் தேர்ந்தெடுத்து அதில் பயணம் பண்ணுங்க. மனிதனுக்கு மனிதன் அப்போ தான் முழுமை பெற முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன், மனிதன் முழுமை பெற வேண்டும் என்றால் நம்ம வந்து இரண்டு மூன்று பயணங்கள் வாழ்க்கையில் தொடரணும். அது வந்து ஒரு மனிதன் முழுமைப்படுத்தும். நன்றி, வணக்கம்.